எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இன்னைக்கு நம்ம கூட ரோலக்ஸ் வந்துட்டான். கொனைசே கொனைசே வா, இன்னைக்கு நீச்சல் அடிக்க போகிறீங்களா? இங்கே வர்ற அட்டி ரொம்ப பசியா? ஆத்தாடி ஆத்தா. ஆ வா வா வா, அங்கே வாங்க. மஞ்சள் எல்லாம் அப்புறம் திரும்ப நல்லா கொலையாக இருக்கும்போது மஞ்சள் தேத்துங்கிறோம். சாப்பாடு இல்லாத இருந்தால் மஞ்சள் கொலை. இறங்கு இறங்கு, உள்ளே போங்க, நல்லா கொடி கொடியாக இருக்குது. இறங்கு இல்லை வாங்க, அப்படியே தென்னாமட்டை இறங்கிட்டா அவரு. அப்படியா ரொம்ப நொன்றா பையன் உள்ள நம்ம கபாலி. பூச்சை பூச்சை, என்ன சாமி கும்பிட்றியா நீயே? ஆ பூச்சை வா பூச்சை, உள்ளே இறங்கு பூச்சை. வர நல்லா பச்சை பசேன்னு இருக்கு பூச்சை. இறங்குங்க போங்க, நல்லா கொடியாக இருக்குது. தின்ற தின்றுங்க நல்லா. இந்த பக்கம்தான் எல்லா கொலையும் இருக்குது. கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷம் நல்லா சாப்பிட்டுக்க. நம்ம இப்படியே போய் அப்படியே இறங்கி அப்படி சுற்றி இந்த முழுக்கு தான் வருவோம். நீங்கள் என்ன போலையா? கால் வலிச்சிருச்சா? ஆ நல்லா செடி மரம் படுத்து இருக்கே. சரி உட்காரு, ரெஸ்ட் எடு. அங்கே கரையை கூட மெஞ்சிக்க. ஏய் கச்சா, ஏ மைக்கிள், என்ன வந்துட்டீங்க? என்னங்கடா இதாண்டா கொடி, இதை விட பச்சை கிடைக்காதடா. உள்ளே போனால் கராய் தாண்டா மேயணும். என்னமோ வேணான்றாங்கல்ல. நல்லா வருவீங்கடா டேய். என்னங்க இடியம்னு சொன்ன மாதிரியே மழை வருது. இடியம்னே நீ சொன்ன மாதிரியே நடக்குது எல்லாமே. வா கருவாச்சே, இன்னைக்கு மழை வேற வர மாதிரி இருக்குது. இன்னைக்கு வெயில் அடித்தா தண்ணிக்குள்ளே வேறு காயணும். உள்ளே இறங்கி என்னைக்குடா காய போப்பு. நல்லா வெயில் அடிச்சிச்சுங்க, மறுபடியும் மேகம் பொத்திருச்சுங்க. இடியம்மன் உன்னோட தீர்ப்பு இறுதியானது உறுதியாகி போச்சு. இன்னைக்கு எல்லா பேருமே ஒரு மாதிரி ஸ்லோவாக நடக்கிறாங்க. எல்லாருக்கும் வயசாயிருச்சு போல. ஏன்டா அப்படி ஸ்லோவாக நடக்கிறீங்க எல்லா பேரும்? அங்கே ஒருத்தி ஊரெல்லாம் கூப்பிட்றாங்க, அத்தே நான் நடக்கிறேனே, யாராவது வந்து வண்டியில் வச்சு தூக்குங்கன்றான். கருவச்சி இன்ன வரைக்கும் நல்லா நடந்தேன், இப்போ நம்ம நொன்றா கல் குத்திருச்சோ அப்படியே தான் நடக்கிற நடக்கிறா. கல் குத்து வலிக்குது போல வயலுக்கு. ஆனால் கண்ணு மைக்கு சரியாயிடுச்சுங்கடா. நல்லா கால் ஊண்டிட்டா அவரு. யாருக்கு ஒரு யாருக்கு வேணும் காஞ்சது? இந்த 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 இருக்கு ஒரு கையில் தின்னு. கண்ணு மை திம்பியா? யாரா தின்னுக்கடா, எதுக்குடா மூந்து மூந்து வைக்கிறேன்? தின்ட்டியா? நான் கீழே வட்டாண்டா. இரு, இந்த இருக்குற இந்த இருக்குற இந்த இருக்குற தின்னு. ஆ அப்படி தின்னு. அதான் நல்லா பிள்ளை கலகு கருக்கு முறுக்குன்னுதா. நீ திங்க மாட்டா, அது புளிக்கும்டா. புளியங்காய். ஏய் முட்டாத, டோன் டோன் எதுக்கு டே எங்கே வர நண்டே? அந்த தின்றாங்க ஒரு தின்னுவியா? என் பின்னாடியே வந்துக்கிறே நடுத்தர் நண்டே. வாங்கடா வாங்கடா வாங்கடா. அந்த மஞ்சள் தீ நல்லா முத்துனம் போல நல்லா வா டேஸ்ட்டாக இருக்குது பயவலிக்கு. எல்லோரும் நிற்கிறேன். நொறுக்கு நொறுக்கு நொறுக்குன்னு தின்றாங்க. கருக்கு முறுக்கு தின்னு, அப்படி தின்னு. கீழே சூ சூர்யாவா தின்றா? வேணாமா உங்களுக்கு? வேணான்றாங்க. போங்க, அவ்வளோதான், அது அவ்வளோதான் போல். முடியாவா? யார் கடைசியில் வர்றா? சின்னவன். அவள் எப்படி அழகாக உள்ளே இறங்கி நல்லா வாய் கட்டுற கொடி இருக்குது. நீங்கள் என்ன நீ என்ன என் மூஞ்சியை பாரு, ஏதாவது பறங்கி கொடுத்தா திங்கிறது. ம் மகிழே நல்லா வருவிடா. கொம்பு சரி தான் அங்கே வந்துருக்கல. அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தாண்டி கொம்பு சரி நல்லா சரி. கொம்பு சரி தான்ப்பா உங்களுக்கு மஞ்சள் மரம் அவ்வாரம் மரம்லாம் வச்சுருக்காங்க. அவங்களாம் அப்படி நல்லா திண்டுக்கு இருக்காங்க. கிடைச்ச புல்லை நல்லா தின்றாங்க. டைனோசரே என்ன ஒரு இடத்துல ஆளுக்கு ஒரு பக்கம் ரைட் ஒன்று இல்லாட்டி லெஃப்ட்டில் இறங்கிக்க. வெயில் அடிக்குது, இப்போ தான் அடிக்குது. அடிக்கிற வரைக்கும் உள்ளே இறங்குவோம். அது வரைக்கும் இந்த நேரம் கொடியை தின்ட்டே போவோம். அங்கிட்டு போனால் கெரா அந்த மாதிரி கொடியெல்லாம் கிடைக்காது. டைனோசர் அசையாமல் பார்க்குது. என்ன ஃபோட்டோ போஸ்ட் கொடுக்குறியா? இன்றைக்கெல்லாம் ஆடெல்லாம் அந்த இந்த பள்ளத்தில் இருக்காமல் அதுக்கு அங்கிட்டு இந்த ஓடை ரெண்டு ஓடை ஜாயிண்ட் ஆகுற ஒரு சின்ன கல் கடங்கு இருக்குது. அதில் கொஞ்சம் மேடு இருக்குன்றாங்க. அதில் இறக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அது கொஞ்சம் மேடு, நல்லா வெயில் நல்லா அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எப்படியே நான் அங்கிட்டுக்கிட்டே போவோம். வா வா, இங்கிட்டு இல்லை அங்கிட்டுலாம் இறங்க வேணாம் வா. என்ன அங்கே நிட்டாங்க? என்ன நம்ம ஓனர் இங்கிட்டு தானே இறக்குவியா? இன்றைக்கி அங்கிட்டு போகிறானேன்றியா? வா அங்கிட்டு வா.
வா, அந்த அந்த பக்கம் போகணும் வாங்க. வாங்கடா, ஒன்றும் இல்லை, ஓடியா கச்சா மைக்கேலு வாடா, சூர்யா வாங்க, ஓடியா வாங்க. நம்ம அந்த பக்கம் போவோம், அது கொஞ்சம் மேடு மாதிரி தான் தெரியுது. வாங்கடா. கருவாச்சி கத்தி இருக்கா, தித்தியை கூட கடிங்க, கடிச்சிக்கிட்டே வாங்க. போனா தித்தி நல்லா அவங்க டேஸ்ட்டாக இருக்கும் அந்த தித்தி. இதான் இங்கே ஒரு பள்ளம் இருக்குது இந்த தண்ணிக்குள்ளே, அந்த பள்ளமும் அந்த பள்ளமும் இருக்குது. அதில் மட்டும் ஆடாக இருக்காமல் அவன் அப்படியே கொண்டு போகணும். தென்னாம்பட்டு வந்தான்னா நேராக போண்டா இப்படி சாச்சிக்கு போவா, அவள் தான் சாச்சி போவா. பாருங்க எங்கிட்ட இந்த இடத்துல மட்டும் நெறிஞ்சி முள்ளா மஞ்சள் பூ பூத்து இருக்கா, அவன் தெரியுதா? மஞ்சள் பூவாக இருக்கா? இதெல்லாம் நெறிஞ்சி இந்த பாதையில் இந்த ஒரு நெட்டில் மட்டும் ஒரு நூறு மீட்டருக்குள்ளே தாங்க நெறிஞ்சி புள்ள அம்புட்டு இருக்குது. வெறும் காலெலாம் மிதிக்கும் போது நேருக்கு நேருக்கு தான் மிதிக்கிறாளா, அப்படியே குத்திக்கிறேங்க அது. ம் வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. அப்படியே கரெக்டாக போகிறத்தனா பையாப்பில் இறக்குவோம். பழுன்னு தான் முன்னாடி போகிறா, பார்த்தோன்னே நிற்க பார்ப்போம். ஆகா அங்கேட்டு தண்ணியாடாண்டு. சே ஏர் கருவாச்சி எப்படி கருவாச்சி வளைச்சாச்சு, எப்படியோ ஒரு கொப்பை பிடிச்சி இழுத்தே வளைஞ்சிருச்சு. டைனோசர் நானும் பிடிச்சி இழுத்துட்டு டைனோசர் ரெண்டு வாணிக்கு பிடிச்சி விழுந்துடாதீங்க கீழே பள்ளம். தின்னுங்க தின்னுங்க, கொப்பை ஒடிக்க வேணாம், ஆனால் தின்ற அளவுக்கு தின்னுட்டோம். கருவாச்சி அவ்வளோதான் கிளம்பிட்டா. இந்தா தின்னு போதுமா, தின்னு நீ குட்டியாம்மா தின்னு, அவ்வளோதான் தின்ற போம்பல. வாங்க, ஓ தின்ற அளவுக்கு தின்ட்டீங்களே, வாங்க இறங்குவோம். பாருங்க எம்புட்டு கூடி இருக்குண்டு, குட்டி படர்ந்து வச்சுங்க. அங்கே மலை கொடி, இந்த கொடியை திண்டா அப்படியே ஆடு மாடு எல்லாமே கொம்பு தான் அப்படி ஒரு மாதிரி நீட்டிக்கிட்டு வளரும். அந்த கொ அந்த கொடியை திண்டாலே அப்படி மலை கொம்பு மாதிரி, அதாவது மலை கொடினால மலை கொம்பு மாதிரி கொம்புட்டு இருக்குங்க. நல்லா எந்த ஆடு மாடும் மேய்ச்சலுக்கு வரல, புதராக இருக்குன்னு விட்டாங்க போல. ஆனால் புதரு ரொம்ப டேஞ்சர்ப்பா, டேஞ்சர் டேஞ்சர். ஸ்னேக் பாப்பாலாம் உள்ளே இருப்பாப்புல. டைனோசரு பார்த்து தின்னு, பார்த்துல அங்கே ஒரு நண்டு பார்க்குறா, ஏ எனக்கு வளைச்சு கொர்றி நீ மட்டும் தின்னுக்கு இருக்காண்டு. அவ்வளோ ஹீட்டில் எங்கே நின்றுருக்கா பார்த்து நில்லு, புதரு டைவு ஈவை போட்டு விட்றாத. அவ்வளோதான், ஹீட்டில் இருந்தால் அவ்வளோதான். கொஞ்சம் வளைச்சி விட்டேன், இன்னொரு நாளைக்கு வளைச்சி விடுவோம். ம் வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. இப்படியே கரையை பார்த்து இறங்க. இது கொஞ்சம் மேடாத்தே இருக்குது, அழகாக இறங்கிடலாம். இந்த கல் கிடங்குல தண்ணியே வரல, போன வட்டம் எம்பூட்டு தண்ணி இருந்துச்சு. நம்ம நண்டு போய் பார்க்குறாங்க. இதாங்க பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்ட கல் கிடங்கு. அப்படியே வைகை டேம் தண்ணி அப்படியே வந்து இதுக்குள்ளே வந்து உள்ளே போயிடும். ரொம்ப கம்மாக போயிருச்சுன்னா இந்த கல்லேருந்து ஒரு கல்லை நகட்டி விட்ருவாங்க. அப்படி தண்ணியெல்லாம் வெளியேறி அப்படியே இந்த பக்கம் பக்கம் சிட்டிக்குள்ளே போயிடும். அதுக்கு தான் இங்கே ஒரு சின்ன கல் கிடங்கு, இன்னொரு கல் கிடங்கு, இந்த அங்கே ஒன்று அங்கே ஒன்று இருக்குது. இது வேணாம், வாங்க நம்ம இந்த பாதையில் போய் இறங்குவோம். சூர்யா விழுந்துடாதடா, பள்ளம்டா, நீ வா டைவு ஈவாக போட்டுறாத, நல்லா பள்ளம், கால் அப்புறம் அடிபட்டுரும். ஏ கச்சா, அதான் எட்டி பார்த்தேன்னா ஆழம் ஆழம் பார்க்குறீங்க இங்கேருந்து. உங்களுக்கு கிணற பார்த்தாலே எட்டி பார்க்க முடியல. வாங்க இறங்கு வாங்க. ஆ இறங்கும்டா. ஆ வரலையா நீங்கள்? வரமாட்டேங்க. அங்கிட்டலாம் போகாத, இங்கிட்டு வா இங்கிட்டு வா, அங்கே போய் இங்கிட்டு வாடா. அங்கிட்டலாம் ஒன்றும் இல்லை, இங்கிட்டு இறங்குனா தான் உண்டு. இதுதான் கொஞ்சம் நல்லா மேடு. இந்த பக்கம் இறங்குனா ஓடி போயிடலாம் அழகா. நல்ல மேடுங்க. நான் கூட தண்ணி இருந்துச்சு. ஆஹா, அப்போ சாயந்தரம் தப்போ கொடியாந்துடலாம் போல். நல்ல மேடு. ஏய் அங்கங்கே போகிறீங்க, அங்கே ஒன்றும் இல்லை, இங்கிட்டு வாங்கடான்னு அங்கே தான் போகிறாங்க. ஏய் விழுந்துடாத, டைவு கீவு போட்டு விட்றாத, விழுந்துடாத, நீ பார்த்து. ஏ ஏ ஏ ஆத்தே ஆத்தே விழுந்துட்டா. நான் ஏ கருவச்சை, நீ தான் காலில் இருக்குன்னு அடிபட்டுருக்கு, வேணாம். அப்புறம் நூற்றி எட்டில் தூக்கிட்டு போகணும். நெல் நெல் நெல், அங்கிட்ட போய் இறங்காதீங்க. என்னத்தை வந்து பார்க்க போகிறீங்க? இதில் என்னத்தை ஒரு புல்லு கூட இல்லை. எங்கடா கேட்குறீங்க? ஆ இறங்கி வாங்கடா வாங்கடா வாங்கடா. அங்கிட்டலாம் ஒன்றும் இல்லைடா, ரொம்ப புதர்றா. பாண்டி நான் ஆராய்ச்சி பண்ணுறியா? யார் கட்டியிருப்பா? எத்த தண்டி காலில் யார் கொண்டு வந்துருப்பா? எப்படி கட்டியிருப்பாங்க? ஆராய்ச்சி பண்ணுறீங்களா? ஏன்டா டேய், ஆ நீங்கள் ஒரு மூந்து பார்க்குறா கருவச்சே, என்ன மூந்து பார்க்குறீங்களா? என்ன கல் இது? யார் கொண்டு வந்து கட்டியிருப்பா? என்ன கணுவாய் கணுவாய் என்ன இறங்கலையா?
ஆ வேணா, எதுக்கு ரிஸ்க்கு? நீ நிறையா மாதம் இதாக இருக்க, எதுக்கு ரிஸ்க் எடுக்காத. என்னத்தை ஒத்து பார்க்குறீங்க, மோந்து பார்க்குறீங்க? வாங்க போ, ஓடியா வாங்க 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 வா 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 வா. இறங்க இறங்க, ஒன்றும் இல்லை வா. நீ இறங்குறியா இல்லை அந்த டைனோசர் இறக்கி விடுவோம், இல்லாட்டி ஊமிச்சி இறக்கி விடுவோம். எங்கே வர ஊமிச்சி இங்கே வந்துட்டு அங்கிட்டு போகாத. ஏய் பள்ளம் இல்லைடா, இது நல்லா மேடுடா, வாங்கடா. வா வா ஓடியா வா வா போ போ நேரம் அவ்வளோதான் மேடு தான். அந்த இருக்குது நல்லா மேடுங்க, கெண்டைக்கால் கூட இல்லை. ஓடியா அங்கிட்டு. ஏய் அது பள்ளம், அதே அதே பள்ளத்துக்கு. ஏய் கூட யார் பள்ளத்துக்குள்ளே வரத்துண்டா? அது நீச்சல் அடிக்கிறேன். நட நட நட, எங்கே வர? எங்கிட்டு வா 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 வா. ஏன்டா பள்ளத்துலேயே வரீங்க? இந்த பக்கம் வரடா, தாண்டா மேடு தவறா. அவள் எப்படி போனான் பாரு, நல்ல மேடு, நனையாமல் போகலாம். நனைஞ்சு போயிட்டான் கூமிச்சி. வா வா ஏத்தே பூச்சை பூச்சை அடி நீச்சடி பூச்சை பூச்சை நல்லா வருவா பூச்சை. வா வா ஒருத்தனா வா. டைனோசரு என்ன எங்கே போகிற பள்ளத்துக்குள்ளே? ஐயா யாத்த டைனோசர் என்ன எப்படி தண்ணிக்குள்ளே வரீங்க? பள்ளத்துக்குள்ள மீன் எனக்கு மண்டடிச்சு. அட கச்சா நல்லா வருவீங்களா? அங்கே ஒரு ஏத்து, அங்கே ஒரு ஏத்தே, ஏத்தே, ஏத்தே. ஏய் எங்கிட்டு தம்பிக்காரா? வேண்டாம் வேண்டாம், வாடா வாத்து வாடா, வரது வாடா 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 வாடா. கருவச்சே இந்தா. ஏ ஆத்த எல்லாம் பள்ளத்துக்குள்ளே அந்த வராங்க. இதாங்க நல்ல மேடுங்க பாருங்க, என் கெண்டைக்காலால தாங்க தண்ணி இருக்குது. நல்லா பள்ளத்துக்குள்ளேயே தவிராங்க. இப்படி வா, வெயில் அடிக்கிற காஞ்சிரும். வா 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 அடி நீ சொலச்சே நல்லா அரியா நீ சரியா அரியா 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 நண்டு. ஏ ஆத்த முள்ளுக்குள்ளே போய் வர நண்டே அடுத்தரு நண்டு பழுனே நீ வா, அங்கிட்ட ஓரத்தில் வா. முள்ளுக்குள்ள மாட்டினா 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 பார்த்தாலே தெரியுது. வா அங்கிட்டு வா, வெளியே வந்துட்டியா? ஓடியா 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 வா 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 வா. அவ்வளோதான் ஏரியாச்சு. ஓடியா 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 ஏறு வெளியே வெளியா பிளேயர் ஏட்டா நண்டுட்டா. இது வாழுனே ஒன்று ஊச்சு ஒன்று சரி நீ மேடு, இந்த மேடு வந்துட்ட. அவ்வளோதான் ஓடு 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 ஓடு, அவ்வளோதான் ஓடிடு. கண்டு யார் கடைசி கண்டுபிடிச்சி தானே, அவ்வளோதானா. இந்த பக்கம் தான் தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் வெயில் அடிச்சுன்னா அதுக்கெல்லாம் வத்திருங்க. அவ்வளோதான். இந்த பக்கம் மேடு, இந்த பக்கம் வந்ததில்லை நான். எப்படி வெளியேறுதுன்னு பார்ப்போம். சவுக்க காடை ஒட்டி வெளியேறணும் போல தெரியுது. நானும் இங்கிட்டு வந்ததே இல்லை. நல்லா புல் இங்கிட்டு தித்திக்குள்ள நல்லா கொடி கொம்பு எல்லாமே இருக்கும் போல். நான் சவுக்கை ஒட்டி வெளியேறணும், எங்கிட்ட வெளியே பார்க்கணும். இவன் எங்கிட்ட சம்மந்தம்லாம் போய்க்கிருக்காங்க. இங்கிட்டு வெள்ளாம காடு வேறு. இங்கிட்டு வெறும் மஞ்சந்தியும் தித்தி செடியாக தாங்க இருக்குது. நல்ல புல்லு கிடக்கு. இந்த பகல்லே இவ்வளோ இருட்டாக இருக்கே பாருங்க, நல்ல இருட்டாக இருக்குது. நல்லா கொடி இருக்குது பசங்களா, பொறுமையாக தின்னுங்க. அனைத்து வகையான கொடிகளும் இந்த அமேசான் காட்டில் கிடைக்கப்படும். அதனால் பொறுமையாக தின்னவும். பாதி பேர் வந்தீங்க, இன்னும் பாதி பேரை காணுமே, எங்கே இருக்காங்க? மிஸ்டர் வெட்டு வாங்க. அந்த வெட்டு வர்றான் பொறுமையாக வா வா வா. வெளியே வந்தேன்னா காஞ்சிரும். அவள் என் மேலே கோவமாக இருப்பாள். ஆனால் இப்போ கொஞ்சம் எப்படியோ மேட்டில் ஏறிட்டா. விட்டு ஆ நீ என்ன, நீ எப்போ அங்கே போயிட்டியா? நீ வந்துட்டா எப்படி நான் நனைஞ்சிட்டேன்? நீ ரொம்ப கருவச்சே ரோலக்ஸே, நீ தானே ரொம்ப நனைஞ்சிட்டேன். நான் நீ சடிச்சியா நீ சடிச்சியா வீட்டில் இருந்தா கேட்க மாட்டேன். ஆ தின்னு தின்னு பரவாயில்லடா, கால் சரியாச்சுன்னா இப்போ இவ்வளோ நல்லா இவ்வளோ நல்லா அப்படியே கூட வந்துட்டான். நீ வா. டைம் வரி குதிரை அன்றைக்கி லீவ் போட்டான். வரி குதிரைக்கு போடுதா நம்மள்ட்ட ரோலக்ஸ் இறக்கியாச்சு. திரிசா இங்கே கடைசியில் கருவச்சியை காணோம். அந்த வராளா கருவச்சே நம்ம கண்ணுமை மூர்த்தி மட்டும் தான் எங்கிட்ட அடிவயிறு மட்டும் நனைஞ்சிருக்கு, மற்ற பக்கம் நல்லா இல்லைப்பா. கரெக்டாக மேட்டு போக வந்துட்டா. இவ்வளோ பார்த்து எல்லாம் வரமாட்டேங்கிட்டாங்க பையன். எல்லாரும் நீங்கள் நினச்சிட்டாங்க. மீதி இருக்க யார் கருவச்சி அவளும் நினச்சிட்டா, எல்லாரும் நினச்சிட்டாங்க. கச்சா ரொம்ப தண்ணிக்குள்ளே முங்கிட்டா. ஊமிச்சில் அசைப்படா நீச்சல் அடிச்சு பள்ளம் பள்ளம் போகிறா ஊமிச்சி. என்ன அரிக்குதா? அடித்து நல்லா உரசிக்க, உடம்பெல்லாம் மண்ணாக போதிரி. அவன் எல்லாம் படுத்துட்டாங்க. இவர் உங்கள் மம்மி எல்லாம் படுத்துச்சு. படுத்து ஊரில் ஊரில் சாமி ஊரில் ஏ ரோலக்ஸே நீ ஊரில் கொடுக்கலடா, அவன் எப்படி ஊரில் வரான்? ஆடி ஆடி இந்த சாமிக்கு நேற்று கடனே எந்திரி கச்சா மண்ணாக்கிட்டே எங்கள் வாரு, உடம்பெல்லாம் மண்ணாக போச்சு. ஏற்கனவே இது மண்ணாக வச்சு எங்கள் வாரு. எந்திரி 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 படுத்து நல்லா வெயில் அடிக்குது உனக்காக, நல்லா வெயில் அடிக்கு உணர்ந்துடும் இன்னும் கொஞ்ச நேரத்தில். என்ன மைக்கேலே மைக்கேல் மைக்கேல் மாட்டேன் நண்பன் மைக்கேல், என் நண்பன் மைக்கேல் என்ன உடஞ்சிரா காஞ்சிச்சரா பரவாயில்லடா காஞ்சிச்சரா. என்ன கொஞ்ச நேரம் எல்லாம் படுக்கிறீங்களா? நல்லா கொஞ்ச நேரம் உணர்த்திக்குங்க. வெயில் நல்லா அடிக்குது உங்களுக்காக, நல்லா சுல்லுன்னு அடிக்குது. நல்லா படுத்துட்டாங்க பாருங்க, அசை போடுங்க. என்ன கரையெல்லாம் மேய்ச்சிட்டாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. கொஞ்ச நேரம் படுங்க, அப்புறம் தண்ணியை குடிச்சிக்கலாம். ஆ ஆடு குளு குளுக்க குட்டியம்மா குட்டியம்மா அங்கிட்ட யார் போடுறது? சின்னவனா கிட்ட எவ்வே இருக்கான் ரோலக்ஸே, அவன் மட்டும் மேய போகிறான்ப்பா. காப்பிடி வகுறு வச்சுவே நடந்துக்கிட்டே இருக்கான் ரோலக்ஸே. தள்ளி தள்ளி தட்டி வரேன் தள்ளி வரேன் தள்ளி வரேன் ஏறி வரேன். தா தள்ளிக்க கொஞ்சம் ஒழுங்கி விட்டா தின்னலாம். வேப்பங்குலையோட கொடி இருக்குது. எழுத்துக்க ஓடியா வாங்க, ஓடியா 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 வா வா குட்டியம்மா. எவ்வே ஏறுற வேலை ஏறிக்க ஓடியா. எட்டம் இல்லையா உங்களுக்கு? எட்டம் இல்லையா? பிடிச்சி இழுக்கவா ரெண்டு? நீங்கள் எட்ட மாட்டேன்னு தோல. இந்தா இந்தா தின்னு தின்னுங்க நீங்கள் திங்க. ஆளுக்கு நான் மொத்தமாக எடுத்து போயிட்டேன் நெத்தி போட்டு. இந்தா ரிக்கி தின்றா தின்றா இழுக்கிறேன்டா கொடி. இந்தா பழுனே நீ தின்னு வேணான்றா. திருசா நீ தின்றியா? தின்னுங்க, என்ன வேணான்றீங்க? அடப்பாவிலா இழுங்கடா. கண்ணு மை எப்படி ஏறுறா அவன் ரெண்டு கால் போட்டு ஏறி திம்பீங்களா? டைனோசர் நீ எக்கு போடாமலே இழுத்துருச்சு. வராங்க இவர் மொத்தமாக வராங்க இவர். எங்கடா வராங்க? நேராக வர்றாங்க. வந்தானே வெயில் அடிச்சிச்சா வந்து நிழல்ல படுக்கணுமா? ஏய் நண்டே ஃப்ரெண்டே என்ன ஈதான் கூட்டுக்கு வந்தியா எல்லாத்தையும்? வாங்க, இங்கே நெத்து நிறைய இருக்குது. இந்த மரத்தில் நெத்துக்காக வராங்க. வாங்க நிறைய கிடக்கு. நண்டே கருவாச்சே என்ன கால் ஊண்ட முடியலையா? என்ன செய்யுது? உனக்கு வேணுமா? இரு ஒரு கொலை உனக்கு இரு, ஏதாவது நல்ல கொலையாக எடுத்துறேன். இந்தா உனக்கு நல்லா யாரும் யாருக்கும் பார்க்கக்கூடாது, பார்த்துட்டாங்க வந்துடுவாங்க. இழுக்க முடியல. இந்தா தின்ன தின்ன. என்ன கால் எப்படியே இவளுக்கு ரொம்ப கால் அப்படியே மஞ்சள் பொடி போட்டு விட்ருங்க. மஞ்சள் பொடி அடியில் இந்த குழம்புல தாங்க புழு கூட ஏறக்கூடாது. புழு ஏறலை, மண்ணெண்ணெய் இருக்குது. மண்ணெண்ணெய் ஊற்றி நல்லா கேட்குதுங்க. வேப்பெண்ணெய் மஞ்சள் மண்ணெண்ணெய் மூணு நல்லா கேட்குது. ஆனால் கண்ணுமே சரியாயிடுச்சு, இவளுக்கு இன்னும் சரியாகலை. இன்னைக்கு சேரில் போடாமல் அவளை கொண்டு போகணும். கொண்டு போயிட்டு நல்லா இருக்கும். வேறு இந்த கடாயை முட்டி போட்டு முட்டி போட்டு அப்படியே கடிக்கிறான். நல்லா இருக்குது, வாய்க்கு டேஸ்ட்டாக இருக்கும். பயமில்லை. பாலாட்டம் கோலை அரிசி கோலை எல்லாமே இருக்குது ஒன்றா. தின்னு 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 நல்ல பிள்ளை. ஆ என்ன சாரு சாரு சூர்யா சாரு சூர்யா இங்கே மேலே பாடுறா சூர்யா. வேற பின்னாடியே ஒரு மரத்து பக்கத்தில் உட்காந்து வெந்துரா. சூர்யா சூர்யா மொட்டை சூர்யா திருட்டு சூர்யா பெரிய Surya Surya mister dinosaur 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 என்ன படுத்துட்டீங்களா? என்னாச்சு மேய்ஞ்சிட்டீங்களா? கொடி மேய்ஞ்சு நல்லா கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணிட்டீங்களா? நீ நல்லா புள்ள டைனோசரு. ஆனால் கண்ணு மை முட்டு முட்டு எல்லாம் சின்ன சின்ன குட்டியாக முட்டியாக முட்டி முட்டி நீ பெரிய ஆளாக நினைக்கிறியா? அன்றைக்கி நீ ஆல்ரெடி பெரிய ஆள், வளர்த்திலையும் சரி வயசுலையும் சரி பெரிய ஆள் ஆகிட்ட நீ.
இன்னும் நீ நேற்று கடனை முடிக்கலையா? உருண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கியா அப்பா வந்து. கச்சா கச்சா இங்கே பாரு கச்சா, கச்சா இங்கே பாரு கச்சா, முட்டைக்கண்ணி கச்சா, முட்டைக்கண்ணி கச்சா. கண்ணு ஒரு கண்ணு பயமாக இருக்குடி, பார்க்காதிரி. முட்டைக்கண்ணி ஒரு கண்ணை பாரு, கண்ணை பாரு, தான் காட்டுறது கண்ணை பாரு, கண்ணை பாரு. இப்படி முட்டைக்கண்ணி முட்டைக்கண்ணி கச்சாயி கச்சாயி ஓ மெய் வா. நல்லா வெயில் அடிச்சு காஞ்சிச்சு, ஒரு உணர்ந்துச்சு, எம்புட்டுருந்துச்சு, நல்லா உணர்ந்துருச்சு. என்ன உருண்டை கொலையை ஒட்ட வச்சிருக்கேன்? எங்கிட்டு போய் வந்த? எங்கிட்டு உருண்டை கொலை கிடையாதே, எங்கிட்டு உருண்டு கொடுத்து வந்தேன்? ம் எங்கிட்டு போகுது விமானம்? எங்கே போகுது விமானம்? சத்தம் கேட்குதா உனக்கு? காது கேட்குதா? நான் கால் இவளுக்கு இன்னும் கொஞ்சம் சரியாகலைங்க. இந்த கால் இந்த கால் தானே, இந்த கால் தான் வலிக்குதா? இது இது மருந்து டெய்லியும் போட்டுக்கிட்டு தான் இருக்குது. கொஞ்ச நாள் அவன் சேர்த்து போ சேர்த்து பொண்ணு கொஞ்சம் வலிதாங்க ஒடிக்கிருச்சு. இப்போ இவ்வளோ ஒடுங்கி போச்சு. சே வா பூச்சே, என்ன பூச்சே முடியலையா? நீ வரி குதிரை வரல, அவன் தங்கச்சி வரி குதிரை இன்றைக்கி லீவு. வண்டு மட்டச்சையில் வண்டு முறை இன்றைக்கி லீவ் விட்டாச்சு. சரி போ மெய் போ, தென்னாவட்டு கூட போ. அவள் தான் கொஞ்சம் உள்ளே போக மாட்டா, கூட போக்கா. இப்போ தென்னாவட்டு கூடயே பழகிடுச்சுப்பா நம்ம பூச்சை. காலையில் நான் அப்படியே கரையில் ஆடு பற்றி கரையில் இந்த தண்ணிக்குள்ளே ஓரத்தில் மீன் பட்டு பட்டு பட்டுன்னு அடிச்சுதுங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த மீன் எங்கிட்டாலும் முள் வளர்ந்துச்சுல்ல, அந்த மீனுக்கு தேள் கலராக இருக்கும். சரியான அடி. இந்த ஓரத்தில் அப்படியே சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. நான் உங்களுக்கு காட்ட முடியல, தூரமாக இருந்துச்சா சத்தம் மட்டும் வால் அடித்ததை மட்டும் அப்படியே காட்டேன். அந்த காலை காத்தால மட்டும் மீன் இந்த ஓரத்தில் வருது போல். அது வந்து தேள் கழுறுன்னுவாங்க. நல்லா பெரிய மீசை வச்சு முள் நீட்டி அப்படியே மூக்குக்கு நேராக நீட்டி இருக்கும். இப்போ காணோம், என்னன்னு தெரில. காலையில் வரும்போது வேண்டாம் பார்த்தேன். எங்கே இருந்த தண்ணி அங்கே இருந்துச்சுங்க தண்ணி. இந்த அங்கே நிற்கிது, அங்கே இருந்துச்சு, இங்கே வரைக்கும் ஏறி வந்துருச்சு. இதோட நின்றாலும் பரவாயில்ல, என்ன இருக்கான்னு தெரில. அந்த மீன் இங்கிட்ட ஓரத்துலேயே அடிக்குது, பட்டு பட்டு பட்டுன்னு அடிச்சுங்க. காலை சரியான சத்தம் கடிச்சு. ஆனால் இருந்தாலும் சாயந்தரம் போக இருந்தால் காட்டுறேன். நல்லா பெரிய மீனுங்க, கிட்டத்தட்ட இதுலேருந்து இது வரைக்கும் இருக்கும். நல்லா பெருசு, ஒரு குட்டியோட நீள சைஸ் இருக்குது. தண்ணி இதோட நின்றுச்சா என்ன ஏறுமா தெரியல. அங்கே வரைக்கும் ஏறி இருக்குப்பா. இந்தா தண்ணி ஏறி குறைஞ்சிருச்சுங்க, குறையுது நினைக்கிறேன். எப்படியே குறைஞ்சா நல்லாயிருக்கும். சீக்கிரம் குறைஞ்சுன்னா கொஞ்சம் ஆடு மாடுக்கு நல்லாயிருக்கும். ருச்சே நான் அரிசி குழம்பு தின்றீங்களா? சின்ன அமைச்சரே நல்லா மேய்ங்களா? இந்த வரைக்கும் நல்லா படுத்தாங்க, இப்போ தான் மேய ஆரம்பிச்சிருக்கேன். அமைச்சரே பார்த்தியா, வானம் ஒரே பனிமூட்டமாக தெரிகிறது. இடியும்னு சொன்ன மாதிரி வானம் ஒரு சில இடங்களில் மேகமூட்டத்துடன் காணப்படும், சில இடங்களில் மிதமான வெப்பம் காணப்படும், சில இடங்களில் அடித்து மழை ஊற்றும், சில இடங்களில் வெள்ளத்தில் போய் விடும் அப்படின்றாங்க. அந்த மாதிரி அடைச்சி நிற்கிது. எப்போ அப்படியே இறக்கம்னு தண்ணி சமந்துக்கிட்டே போகுது. எங்கன்னா போய் இறக்கி விட போகுதுன்னு தெரில. எங்கே போய். ஆனால் ரெண்டு நாளைக்கு இருக்குன்னு இருக்காங்க. ரெண்டு நாளாக கடந்துட்டோம்னா உலக போகிற கடந்த மாதிரி தான். அப்புறம் அந்த ஏன்னா இப்போ தான் பாதையே ஒவ்வொரு பக்கம் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி வந்துக்கிருக்கேன். தண்ணிக்குள்ளேயும் தவளைக்குள்ளேயும் தவி வர மாதிரி இங்கிட்டு போனால் சேறு, இங்கிட்டு போனால் தண்ணி, நீச்சல் அடிக்கணும், இல்லாட்டி இங்கிட்டு போனால் உருண்டு கொடுக்கணும். என்ன அது இந்த மழைக்காலம் முடிஞ்சுன்னா ஆடு மாடெல்லாம் ஒடுங்கி தான் அங்கே தேரும். ஒடுங்கி தேறிச்சுன்னா அப்புறம் பரவாயில்ல, நல்லா நார்மல் நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்து வெயில் காலம் தான், வெயில் காலத்தை கூட தள்ளிடலாம். து து ஆத்து அங்கே ஒரு நாய் போகுது, உங்களுக்கு தெரியுதா? இந்த போயிடுச்சு, உள்ளே போயிடுச்சு நினைக்கிறேன். அந்த நாய் அப்பா வந்து ஒரு மொசலை வட்டம் போட்டுக்கிட்டு நானும் பார்க்குறேன். கிட்டத்தட்ட ப பன்னெண்டு மணிக்கு வந்தது, ஒரு மணி ஆகி போச்சு, ரெண்டு மணி ஆகி போச்சு, மூணு மணி ஆகி போச்சு, இன்னும் வட்டம் போட்டுக்கிருக்கு. அப்போ வந்து எட்டு போடுதா. அந்த மொசலை இங்கே தான் சுற்றுது. அந்த மொசலை எங்கே இருக்குது தெரியுமா? அதோ அந்த இதுக்குள்ளே ஓடிச்சு. இப்போ தாங்க போச்சு. நான் உட்காந்துருக்கேன், சரன்னு குதிச்சு ஓடிச்சு. நான் என்னடா குதிச்சு வர்றேன் மொசை. இதோட ரெண்டு தடவை பார்த்தேன், இது பின்னாடி வேட்டிக்கு போய்க்கிருக்கு. வாங்கடா உத்து நான் அடிக்க போகிறேன். ஆய் அது மொசலை பிடிக்க பார்க்க பிடிக்க முடியல. ட்ரை பண்ணி பார்த்து இன்னும் அப்படி விடலை. அது இந்த உள்ளே போயிடுச்சு, சவுக்குள்ளே போயிடுச்சு. சவுக்குள்ளே போனாலே பிடிக்க முடியாது, கஷ்டம் தான். தூ ஆத்து நாய் வருதுடா, ஆயிரு ஆத்து நாய் வருதுடா. தூ தூ கருவச்சி கருவச்சி வாங்குறா அவரு. வாடா போவா, வாங்க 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 வாங்க. நாங்கள் போய் ரெண்டு செந்தட்டியை பறக்கும். ஆ அப்படி பாடுங்க, எல்லாம் நல்லா பாடுங்க. கிழக்க மேற்க வடக்க தக்க நல்லா பாடுங்க. இன்னைக்கு இடி மீன் மழை இருக்குன்னு சொல்லியிருக்காப்புல. இன்னைக்கு மழை வரும். வீட்டுக்கு புல் புல் தன்னால வீட்டுக்கு வந்துடுறேன். நல்லா வாருங்க. அங்கே பாரு மைக்கேல் சொக்குறான் பாரு. அப்படியே தூக்கம் சொக்குதோ கச்சா மகனே, என்ன தூக்கம் சொக்குது. அப்படியே மேய்ஞ்சி தவிச்சு போயிட்டீங்க. கம்மாவில் இருக்க புல்லாம் காலி பண்ணிட்டீங்க. நல்லா வச்சுக்க. ரிக்கி மாமா ரிக்கி மாமா நீ எல்லாம் நல்லா தூங்கியாக்கும். தூங்குடி, நல்லா அசை போடுங்க. வடக்கம் நண்டே நடுத்தர் நண்டு வடக்கு தெரு வண்டு ரெண்டு வண்டு நண்டு ரெண்டு இல்லை தூங்குடி, நல்லா தூங்கு மொட்டை நண்டே. ஓய் ஓய் விஜயா, இந்த நாய் அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வரட்டிக்கு இங்கிட்டு வரட்டிக்கு இருக்கு. அது உள்ள ஆடெல்லாம் வரட்டிக்கு இருக்கு. எல்லாம் வந்துட்டாங்களா? சிறுசெல்லாம் திருசாலாம் திருசா பார்த்தா நாய் விரட்டுமே. உள்ளேருந்து இங்கிட்டு இருந்து வருதுங்க. உள்ள சவுக்கு உள்ள வேற நாய் இருக்குது. எங்கே காட்டுறேன். முடியும் நண்டு, பா பா பா, நாய் வருது. பார்க்குறா ஒரு நண்டு. முடியா பா, இங்கே இருக்கா? முடியா தூ தூ முடியா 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 முடியா. இதுக்குள்ளே தாங்க அந்த நாய் ஓடிச்சு. எங்கே இருக்குது உள்ளே பார்த்தாலும் தெரியும். உட்காந்து பார்த்தா தெரிஞ்சிருங்க. மான் இருக்கான்னு தெரில, எதுவோ ஓடிச்சுங்க. நல்லா ஹைட்டாக இருந்துச்சு. ஒரு பக்கம் நாய் ஓடிச்சு பார்த்தேன். ஆனால் இது வேறு நாய்ங்க. சவுக்கு அது ஒரு வெள்ளை நாய் இருந்துச்சு, இது அது இல்லை, இது வேறு நாய் இருக்குது. இருங்க கிட்ட உள்ள பார்ப்போம். ஏய் நீங்கள் யாரும் நில்லுங்க, நில்லுங்க. எனக்கு தெரிஞ்சு உள்ளே என்ன இருக்குது கிட்ட எதுவும் இல்லையே. ஆனால் உள்ளே உட்காந்து பார்த்தா தெரிஞ்சிருங்க. உள்ளே அழகா செம்மையாக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது. ஆத்தாடி ஆத்தம் செம்மையாக இருக்குது. ஆனால் அங்கிட்ட அது தெரில, ஏன்னா அதெல்லாம் மறைச்சிச்சு. ஆனால் உள்ளே என்ன இருக்குன்ட்டு எங்கிட்டு பார்த்தா கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவு இருக்குங்க. உள்ளே பார்த்தா எங்கனமே என்ன இருக்குன்ட்டு அழகாக தெரியும் இங்கிட்டு இருந்து அங்கிட்டு பார்க்கும்போது. ஆனால் காணோம், ஏதோ ஓடிச்சு, எங்கே போச்சுன்னு தெரில. காணோம், ஓடி போச்சு, எங்கிட்டு போச்சுன்னு தெரில. அது வரும்ல. ஆனால் நாயை பார்த்தேன், அதுக்கு முன்னாடி ஏதோ ஒன்று விரட்டி ஓடிச்சு, நல்லா ஹீட்டாகவே இருந்துச்சு. அது என்னன்னு எனக்கு சரியாக தெரில. என்னன்னு தெரிஞ்சா பார்ப்போம். சரி, நம்ம அவங்கள வேறு இடத்துக்கு கூட்டு போகணும். நான் கொனைஸ் படுத்துட்டீங்க, ரோலெக்ஸு கொனைஸு. நான் ரெஸ்ட் எடுத்து நல்லா மெஞ்சியா பயம் இல்லை, அசை போடுறேன். மிக்சியை அரைச்சிட்டு அப்புறம் சேர்த்துட்டு பசிக்க விட்டு அடுத்த ரவுண்டு செகண்ட் ரவுண்டா வாடா. மணி நாலு மணிக்கிட்ட ஆக போதுடா. எல்லா பேரும் அவன் அப்படி வெறி கொண்டு மேய்ஞ்சிக்கிருக்காங்க அங்கங்கே. சுற்றி வா சுற்றி வர்றது யாரும் இந்த பக்கம் வந்துடாங்க. இந்த பக்கம் ரொம்ப பள்ளமாக இருக்குது. சேறு சகதி அந்த பக்கம் வெயில் அடித்தா அந்த பக்கம் பற்றி போயிடலான்னு பார்த்தேன். வெயில் அடிக்க மாட்டேன், தண்ணிக்குள்ளே போட்டு கொண்டு போயிடலாம் பார்த்தேன். சேருக்குள்ளே நடந்தா அங்கிட்டு வந்தால் சேரு அங்கே தண்ணி பரவாயில்ல, அதுவே பழகிடுவாங்கடா. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன் நண்பா. அப்படின்னு புதுசாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்காக போட்டுருங்க, சப்போர்ட் பண்ண நண்பர்களே. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் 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 நம்புறேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு புது வீடியோ சந்திப்போமா? பாய் நண்பர்களே, பா பா பாய். யாருப்பா மொதல் வர்றா? நம்ம குட்டி மொதல் வர்றா.